கவிதை. நம்பிக்கை என்பது நங்கூரம். கவிதை. நம்பிக்கை என்பது நங்கூரம். வானிலை மாறுது வானம் நிலைக்குது, கதிரவன் மறையுது காலையில் மலருது. மாற்றம் அதற்கு எப்போதும் இல்லை. உயிர்கள் என்றும் பூமிக்கு பொக்கிசம், பொய்யும் திருட்டும் மனிதனுக்கு மட்டும். ஞானம் அவனிடம் தாராளம் தாராளம், நன்மையும் தீமையும் ஏராளம் ஏராளம். ஏமாற்றி வாழ்வதும் தாப்பாள் போடுவதும் கைவந்த கலை. பொய்யில் பிறழ்வதும் மெய்யை களைவதும் மனிதனின் மனநிலை. பிறப்பிலிருந்து இறக்கும் வரைக்கும் அவன் இதயம் திருக்குள்ளது. உயரப்படிகளின் உயர்ந்த உள்ளம் அன்பை காட்டும் தாழ்ந்த உள்ளம். வானம் பூமி மாறாது ஒருபோதும் மனிதனின் மனநிலை மாறும் எப்போதும். பிரமாண்ட கப்பல் நங்கூரம் போட்டால் புயலும் மழையும் அசைப்பது இல்லை. பூமியில் உன்னை சூரியன் போலே நிலைக்க வைத்திட நங்கூரம் போலே உன்மீது உன்னில் நம்பிக்கை வைத்திடு. வானிலை மாறுது வானம் நிலைக்குது, கதிரவன் மறையுது காலையில் மலருது. மாற்றம் அதற்கு எப்போதும் இல்லை. உயிர்கள் என்றும் பூமிக்கு பொக்கிசம், பொய்யும் திருட்டும் மனிதனுக்கு மட்டும். ஞானம் அவனிடம் தாராளம் தாராளம், நன்மையும் தீமையும் ஏராளம் ஏராளம். ஏமாற்றி வாழ்வதும் தாப்பாள் போடுவதும் கைவந்த கலை. பொய்யில் பிறழ்வதும் மெய்யை களைவதும் மனிதனின் மனநிலை. பிறப்பிலிருந்து இறக்கும் வரைக்கும் அவன் இதயம் திருக்குள்ளது. உயரப்படிகளின் உயர்ந்த உள்ளம் அன்பை காட்டும் தாழ்ந்த உள்ளம். வானம் பூமி மாறாது ஒருபோதும் மனிதன் மனநிலை மாறும் எப்போதும். பிரமாண்ட கப்பல் நங்கூரம் போட்டால் புயலும் மழையும் அசைப்பது இல்லை. பூமியில் உன்னை சூரியன் போலே நிலைக்க வைத்திட நங்கூரம் போலே உன்மீது உன்னில் நம்பிக்கை வைத்திடு. பூமியில் உன்னை சூரியன் போலே நிலைக்க வைத்திட நங்கூரம் போலே உன்மீது உன்னில் நம்பிக்கை வைத்திடு. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. நீங்கள் பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீர்கள், அதற்கு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் விரும்பினால் இந்த கவிதை உங்களுக்கு வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இதே போன்ற பலவிதமான கவிதைகளை நீங்கள் கேட்டு மகிழலாம். நன்றி. மீண்டும் உங்களை அன்புடன் சந்திப்பேன் இன்னும் ஒரு கவிதையில். திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.